இப்ப இதுக்கான மார்க்கெட் தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு?
வேர்ல்டு வைடாக புரோட்டீன் சோர்ஸ் வந்து நிறைய தேவைப்படுது.
ஓகே.
ஸோ அப்படிங்கிறப்ப ஸ்பைருலினாவோட தேவைகள் வந்து வேர்ல்டு வைடாகவே இருக்குது.
ம். இதுக்குள்ள வரும்போது அதுக்கான முதலீட்டு செலவு அது அப்படிங்கிறது தான் பெரிய ப்ராப்ளமா இருக்கும்.
கண்டிப்பாக.
உள்ளுக்குள்ள வரவங்க புதுசா ஆரம்பிக்கணும்னா அதுக்கு எவ்வளவு அமௌண்ட் இருந்தா ஆரம்பிக்கலாம்?
இது ஆக்சுவலி வந்து நம்ம இதனுடைய தமிழே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கிராம் ட்ரை வந்து ஒரு நாளைக்கு கிடைக்குங்க ஸ்பைருலினா பொறுத்தளவுக்கு.
ஆ. ஓகே. ஓகே. இதுல நீங்க முக்கியமா சொன்ன விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சன் சொன்னீங்க.
ஆமாம்,
சன்னாலதான் போட்டோசிந்தசிஸ் இதெல்லாம் நடக்குன்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக
இப்போ மழை காலம் இந்த மாதிரி எல்லாம் வந்துருச்சுன்னா இதுல பாதிப்பு இருக்கா? ஹார்வெஸ்ட்ல பாதிப்பு?
இருக்குங்க.
இப்போ நான் ஒரு காமன் பீப்புளா கேட்கறேன், நான் இதை சாப்பிட்றதுனால எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு உங்ககிட்ட கேட்டேன் என்ன சொல்லுவீங்க?
ஓகே, த்ரீ சிக்ஸ்டி டிகிரின்னு நான் சொல்ல வந்தது எதுக்காகனா, நீங்க ஃபுட் இண்டஸ்ட்ரிலையும் யூஸ் பண்ணலாம், ஃபீட் இண்டஸ்ட்ரியும் யூஸ் பண்ணலாங்க, காஸ்மெட்டிக்லையும் யூஸ் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுல இருந்து கேன்சர் கியூர் பண்ற ட்ரக் இது வந்து இதுல இருந்து எடுக்கிறாங்க.
ம்.
அதாவது பைகோசைனின்ங்கிற பேராமீட்டரை வந்து பிரிச்சு எடுக்கிறாங்க, எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறாங்க.
Krishi Jagran தமிழர்களுக்கு வணக்கம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் தாலுகா அயலூர் பகுதியில கடந்த பத்து வருஷமா ஸ்பைருலினா எனப்படும் சுருள் பால்சி வ- வளர்ப்பு முறையில ஒருத்தவங்க ஈடுபட்டு வராங்க. இன்னைக்கு அவங்கள பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். வணக்கம் சார், உங்க பேர் என்ன சார்?
வணக்கம் சார். பொன்னுச்சாமி.
எவ் பத்து வருஷமா ஈடுபட்டு வரீங்கன்னு சொன்னோம்.
ஆமாங்க சார்.
உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க.
ஓகே சார். சார் என் பேர் பொன்னுச்சாமி.
ஓகே.
எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா அயலூர், கோபிச்செட்டிப்பாளையங்க, தமிழ்நாட்டில் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது.
ம். ம்.
நான் வந்து எம்சிஏ கிராஜுவேட். ரெண்டாயிரத்தி பத்தில் வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு த்ரீ இயர்ஸ் வந்து ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க.
ஓகே.
வீட்டில் ஒரே பையன் அப்படிங்கிறதுனால ஒரு native orient agri agri based ஏதோ பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பார்க்குறப்போ நிறைய சர்ச் பண்ணி பார்க்குறப்போ ஸ்பைருலினா பற்றி அப்போ தான் அறிமுகம் ஆச்சு.
ம். ம். ஓகே.
ஸோ அது சம்மந்தமாக ஒரு ஒன் இயர் வந்து ஜாப்ல இருந்துக்கிட்டே ஒரு அது அதை பற்றின நாலேஜுகளை கே கேதர் பண்ணிக்கிட்டு சிஎஃப்டிஆர்ஐன்னு சொல்லிட்டு மைசூரில் ஒரு இன்ஸ்டியூட் இருக்குது.
ஓகே.
அங்கே போயிட்டு ஒரு த்ரீ டேஸ் ப்ரோக்ராமில் இதை பற்றி ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டியில் டாக்டர் மணிகண்டவேலு சாரும் ப்ரொஃபஸர் வந்து நான் இதை பற்றி நல்லா கைட் பண்ணார்.
ம். ஓகே.
ஸோ அது தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இது இதனுடைய பற்றி என்னுடைய செல்ஃப் நாலேஜில் உங்களுக்கு ஒரு ரிசர்ச் ஓரியன்டாக இதுக்கு பார்க்குறப்போ வேர்ல்டு வைடாக ப்ரோட்டீன் சோர்ஸ் வந்து நிறைய தேவைப்படுது.
ஓகே.
ஸோ அப்படிங்கிறப்ப ஸ்பைருலினாவோட தேவைகள் வந்து வேர்ல்டு வைடாகவே இருக்குது.
ம். ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு Africa most of the countries எல்லாம் பார்த்தீங்கன்னா மால் நியூட்ரிஷன் பீப்புள் நிறைய இருக்காங்க.
ம். ம்.
ஸோ அதை வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு நம்ம வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு.
ம்.
ஆனால் ஸ்பைருலினா பொறுத்தளவுக்கு என்ன பியூட்டினா உங்களுக்கு குறைந்த உணவுல அதிகப்படியான புரோட்டீன் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஈஸியாக நியூட்ரிஷன் வந்து கிடைக்கும்.
ஓகே. நியூட்ரிஷன் கிடைக்கும் சார். ஓகே.
ஸோ அதனால இது நல்ல பிஸ்னஸ்ங்கன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஸ்டார்ட் பண்ணீங்க. இதுக்குள்ள வரும்போது அதுக்கான முதலீட்டு செலவு அது அப்படிங்கிறது தான் பெரிய ப்ராப்ளமா இருக்கும்.
கண்டிப்பாக.
உள்ளுக்குள்ள வரவங்க புதுசா ஆரம்பிக்கணும்னா அதுக்கு எவ்வளவு அமௌண்ட் இருந்தா ஆரம்பிக்கலாம்?
ஸ்பைருலினா பொறுத்தளவுக்கு ஈவன் வந்து நீங்கள் ஒரு சின்ன டேங்க்ல இருந்து கூட ஆரம்பிக்கலாம், பத்துக்கு இருபதுல இருந்து கூட ஆரம்பிக்கலாங்க.
ம். ம்.
அது என்னன்னா உங்களுடைய வருமானத்தை ஈட்டி கொடுக்குமானா அந்த சின்ன லெவல்ல இருந்து பண்றது கொஞ்சம் கஷ்டம்.
ஓகே.
அட்லீஸ்ட் ஒரு மந்த்லி ஒரு நூறு கிலோவாவது நீங்க ஒரு ஓன் ப்ரொடக்ஷன் வச்சிருந்தீங்கன்னா நீங்க அது வேல்யூடேஷன் பண்ணி ஓரளவுக்கு விற்கிறப்போ ஓரளவுக்கு மந்த்லி ஏர்னிங்ஸ் பார்க்கலாம்.
ம். ஓகே.
இப்போ ஒரு நூறு கிலோ ஹோல்சேல்ல நீங்க சேல்ஸ் பண்றீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் நம்மளுக்கு உற்பத்தி செலவு பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ப்ளஸ் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணியிருப்போம். ஒரு நூறு கிலோ உற்பத்தி பண்ணணும்னா ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபா வரைக்கும் நமக்கு செலவாகுங்க அதனுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு, இப்போ one time investment.
ம். ம். Okay.
So அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோ தயாரிக்கிறதுக்கு ஒரு முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் செலவாகுங்க.
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சொல்லுங்க.
ஆமாம், ஸ்டார்டிங் ஸ்டேஜில்.
ஓகே.
ஸோ அட்லீஸ்ட் நம்ம போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அந்த பதினஞ்சு லட்சத்தை ஒரு மூணு வருஷத்துல எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஒரு முந்நூற்றம்பது ரூபா வச்சு நம்ம ரெகுலர் ஒர்க்கிங் கேபிட்டல் ஒரு முந்நூற்றம்பது ஒரு எழுநூறுவா வந்துருது. அதுக்கு மேலே ஒரு இரநூறுவா சேர்த்து வச்சு விற்றீங்கன்னா தான் ஒரு ஹோல்சேலில் ஒரு இரநூறுவாங்கிறப்ப நூறு கிலோக்கு இருபதாயிரம் ஆச்சு.
கொஞ்சமாவது ப்ராஃபிட் பண்ண முடியும்.
ஆமாங்க, ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ஏர்னிங்ஸ் பண்ண முடியும். இதே வந்து நீங்க ஒரு வேல்யூடேஷன் பண்ணி விற்கிறீங்க, capsule tablet varieties of ingredient சேர்த்து இருக்கிற ஒரு ஃபுட் ப்ராடக்ட்ஸாக மாற்றி விற்கிறீங்கன்னா நீங்கள் அது நல்ல ரேட்டுக்கு கொடுத்து நீங்கள் ஏர்னிங்ஸ் பார்க்கலாங்க.
ஓகே. ஸ்டார்டிங்ல இப்போ நீங்க பாத்தீங்கன்னா திறந்த வெளியில தான் போட்டிருக்கீங்க, தொட்டி மாதிரி போட்டிருக்கீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
இதோட ப்ராசஸ் சொல்லுங்க. தொட்டி முறையில கொண்டு வர்றதுக்கான காரணம் என்ன? இல்ல மற்ற முறையிலும் பண்ணலாமா?
ஆக்சுவலாக வந்து வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா இதில் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ரேஸ்வே டேங்க்ஸ்லேயும் பண்ணுறாங்க.
Okay.
ரேஸ்வே டேங்க்ஸ்னா ஒரு நூ நூறு அடி நீளத்துக்கு இருபது அடி அகலம் ஒரு மினிமமாக வச்சு பண்ணுறோம் நாங்கள்லாம்.
Okay.
ஒரு சில கண்ட்ரீஸ்ல பார்த்தீங்கன்னா அந்த வெயிலோட இது வந்து கம்மியாக இருக்கிற இதுல வந்து ஃபோட்டோ பயோ ரியாக்டர்னு சொல்லிட்டு பைப் லைன் மூலியமா டிரான்ஸ்பரண்ட் வச்சு வளர்க்குறாங்க.
ஓகே.
ஒரு சிலர் வந்து சர்க்குலர் டேங்க் வச்சு வளர்க்குறாங்க. ஆனா அல்டிமேட் இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா இது சூரிய ஒளி பேஸ் பண்ணி தான் வளரக்கூடிய ஒரு பொருள் பாசி.
ஓகே.
ஸோ அப்படிங்கிறப்ப வந்து இதனுடைய ஹைட் வந்து தண்ணியோட ஹைட்ல எவ்வளோ வச்சுக்கணும்னா ஒரு ஒன் ஃபீட்டுக்கு உள்ளதான் தண்ணி இருந்துச்சுன்னா அந்த சூரிய ஒளியோட இன்டென்சிட்டி எல்லா பக்கம் பட்டு அதனுடைய போட்டோசிந்தசிஸ் நடந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு அந்த பாசி வந்து ரீக்ரோத் ஆகிட்டே இருக்குங்க.
ம்.
ஸோ அப்படிங்கிறப்போ போட்டோ பயோ பயோ ரியாக்டர்லையும் பண்றாங்க, ரவுண்ட் டேங்க்லையும் பண்றாங்க, இந்த மாதிரி ரேஸ்வே டேங்க்லையும் பண்ணிட்டு இந்த மாதிரி அஜிடேஷன் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈவனா எல்லா பக்கம் கலங்கி வர்றதுனால அந்த போட்டோசிந்தசிஸ் வந்து உங்களுக்கு ஈவனா எல்லா பக்கம் நடக்குங்க.
ஓகே. இப்போ நீங்க சொன்னப்போ இதை வந்து ஆட்டோமேட்டிக் மெத்தட் மாதிரி இருக்கு. இது நீங்க ஆட்டோமேட்டிக் தான் போட்டிருக்கீங்களா?
ஆமாம் சார், ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஓடி அதுவே நின்றும்.
ஓகே. ஓகே. ஓகே.
உங்களுக்கு பீரியாடிக்கலாக ஒரு டே டைம்ல சூரிய ஒளி இருக்கிற அப்போ இது வந்து ஆன் பண்ணி விட்டோம்னா அது பாட்டுக்கு ரன்னிங்ல ஓடிட்டு இருக்கும்.
ஓகே. இப்போ அப்படி ரன்னிங் ஆகலாட்டி என்ன பிரச்சனை வரும்?
சார் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ.
அது என்ன பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு மேலே ஃப்ளோட்டிங் ஆகி நின்றும், ஒரு லேயர் மாதிரி கட்டியாட்டியா நின்றும்.
ஓகே. ஓகே.
மறுபடியும் வந்து நீங்கள் அது கலக்கும் போது என்ன ஆகுதுன்னா அது நீங்கள் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறப்ப மேலே இருக்கிற லேயர் மட்டும் தனியாக பிரித்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
ஓகே.
ஸோ அப்படிங்கிறப்போ ஈவனாக கலங்கி வர்றதுனால அந்த பாசி வந்து ரீக்ரோத் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்.
மேலே ஃப்ளோட் ஆகி வந்து நின்றுச்சுன்னா அந்த வந்து மெச்சூர்டான பாசி மட்டும் மேலே நிற்கும். ஸோ அந்த அடுத்த லெவலுக்கு வந்து அது கட் பண்ணி விடாது. அதுக்காக
ஓகே. இல்ல ஸ்டார்டிங் ப்ராசஸ் என்ன? ஸ்பைருலினா நான் இப்போ பண்ண போறேன், ஹார்வெஸ்ட் பண்ண போறேன்னா ஸ்டார்டிங் ப்ராசஸ் என்னவா இருக்கும்?
சார் ஆக்சுவலாக வந்து நம்ம மெயினாக வந்து நம்ம இதுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கணும்.
ம்.
டேங்க் வந்து நம்மளுக்கு என்ன மாதிரி பண்ணுறோமோ, என்ன மந்த்லி பிளான் பண்ணுறோமோ அதுக்குண்டான டேங்க் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு தார்பாலிலையும் பண்ணலாம், சிமெண்ட் டேங்க்லையும் பண்ணலாங்க, இல்லை நம்ம வந்து எஸ்எஸ் டேங்க்லையும் பண்ணுறாங்களும் பண்ணுறாங்க.
ஓகே. ஆ. ஓகே.
ஸோ அப்படி பண்ணுறப்போ நம்ம பண்ணிட்டு இதுக்குண்டான ஹார்வெஸ்டிங் யூனிட் செட் பண்ணணும், ட்ரையிங்கு, அதுக்கப்புறம் அதுக்குண்டான நூடுல்ஸிங் போடுற இடம், இல்லை வேற மாதிரி ஸ்ப்ரே ட்ரையிங் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம்.
ம். ஓகே.
இனிஷியலாக நீங்கள் வந்து இந்த டேங்க் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இதில் வாட்டர் ஃபில் பண்ணிக்கணும்.
ம்.
இப்போ வந்து ஒரு நூறுக்கு இருபது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு
அது வந்து பியூர் வாட்டர் இல்லாட்டி நம்ம மோட்டர் எடுத்து போடுற வாட்டர் அது.
நீங்கள் போர்வெல் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாங்க, யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஓகே.
நீங்கள் பிஹெச் வேரியேஷன் இருந்துச்சுன்னா கூட நம்ம வந்து அது சால்ட்டு கொடுக்குறப்போ நம்ம இன்புட்ஸ் கொடுக்குறப்போ அதுக்கு வேரிய வேரியேஷன் பண்ணி கொடுத்து கரெக்ட் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
நீங்கள் சா அது தண்ணி விட்டதுக்கப்புறம் இதுக்கு உண்டான நியூட்ரியன்ட் கொடுக்கணுங்க.
ம்.
இது நியூட்ரியன்ட் கொடுத்தோம்னா தான் அது பிஹெச் வந்து ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே இருந்துன்னா தான் ஸ்பைரலாம் நல்லா வளரும்.
ஓகே. growth நல்லா இருக்கும்.
ஸோ ஆமாம் ஆமாம் ஆமாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ அதுக்கு உண்டான நியூட்ரிஷன் எல்லாம் கொடுத்து அடுத்த நாள் வந்து நம்ம எங்கே நம்ம வந்து ப்ரிக்யூர் பண்ணுறோமோ வாங்குறோமோ தாய்ப்பாசி வாங்கிட்டு வந்து கலெக்ட் பண்ணி இதுக்கு வந்து முறைப்படி அதுக்கு விட வேண்டியதில் விடணும்.
ம். ம். ஓகே.
அதாவது இந்த பிஹெச் வந்து எயிட் பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே நம்ம வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டா மட்டும்தான் ஸ்பைரலா மட்டும் வளரும். கம்மியாச்சுன்னா வேற ஆல்காவும் சேர்ந்து வளர்ந்துடும்.
ஓகே.
ஸோ அப்படின்னால பிஹெச் வந்து மெயின்டெனேஷன் வந்து க கரெக்டாக இருக்கணுங்க.
அதை மெயின்டைன் பண்றதுக்கு என்ன மாதிரி ப்ராசஸ் எல்லாம் பண்றீங்க நீங்க?
நம்ம இன்புட்டு வந்து நம்ம கொடுக்குற சால்ட்டு இந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஆர்கானிக்காக பண்ணுறோம். ஆனால் பட் சீ சால்ட்டுன்னு ஒன்று அது வந்து கன் கம்பல்சரி வேணுங்க.
ம். ஓகே.
இது பிஹெச் வந்து நம்ம ரைஸ் பண்ணுறதுக்காக பிஹெச் கொடுக்கணும். அப்புறம் நம்ம வந்து எப்பவும் போல நம்ம தாவரங்கள் வளர்றதுக்கு உண்டான என்பிகே சோர்ஸ், இது வந்து கார்பன் சோர்ஸ் எல்லாம் வந்து அதுக்கு தேவை.
ம். ஓகே.
அதுக்குண்டான நியூட்ரிஷன் வந்து நம்மளே ஒரு ஃபார்முலா ஆர்கானிக்காக பண்ணி நம்ம அது கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஓகே.
அதை கொடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய ஒளி ரெகுலராக இருக்கிறப்போ அது இந்த மாதிரி அஜிடேஷன் கொடுத்துட்டு இருக்கிறப்போ அது ஒரு ஒரு செவன் டு ஃபிஃப்டீன் டேஸ்ல க்ரோத் ஆகி நிற்கும்.
ஓகே.
ஸோ அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகலாம். அதனுடைய ஓடி செக் பண்ணிட்டு அது ஒரு நல்ல க்ரோத் இருக்கிறப்போ ஹார்வெஸ்ட் பண்ணலாங்க.
ம். ம்.
ஹார்வெஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் மெத்தட்லையும் பண்ணலாம். இப்போ ஓல்டு ட்ரெடிஷ்னல் மெத்தட்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க்ல பம்ப் பண்ணி செட்டிலிங் பண்ணி நிறுத்தி அது தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி எடுத்து அது மறுபடியும் க்ளீன் பண்ணி அப்படியும் பண்ணலாம்.
ம்.
இப்போ வந்து மாடர்னைஸ்ல மிஷினரிஸ் எல்லாம் கூட வந்திருக்கு, அந்த மாதிரி யூஸ் பண்ணியும் பண்ணலாம். ஒன்லி திங் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் எப்படி போகிறோமோ அதுக்கு பொறுத்தளவுக்கு ஹைஜீனிக்காக கொண்டு வரலாங்க.
ஓகே. நீங்க ஃபர்ஸ்ட் ஒரு வேர்ட் சொன்னீங்க, தாய் பசி வந்து நம்ம வாங்கிட்டு வந்து இதுல போடுறோம் அப்படின்னு.
ஆமாங்க.
இப்போ ஒவ்வொரு ஹார்வெஸ்ட்க்கு அப்புறமும் நம்மளே தாய் பசியை வந்து நம்ம அடுத்தடுத்து இது பண்ணிக்கலாமா, இல்ல ஒவ்வொரு தடவையும் வெளியில வாங்கணுமா?
ஆ ஒன்ஸ் நீங்க வாங்கிட்டீங்கன்னா இல்லை சார், நீங்க ஒரு டைம் வாங்கிட்டீங்கன்னாவே அடுத்தடுத்த டேங்க் நம்ம இங்கிருந்தே பண்ணிக்க முடியும்.
ஓகே. இது அரசு துறையில இருந்து வாங்குறீங்களா இல்ல தனிப்பட்ட முறையில தனியார்ல இருந்து வாங்குறீங்களா?
ரெண்டுல இருந்தே வாங்கலாங்க. அரசு துறையிலையும் வந்து வாங்குறீங்கிட்ட நம்ம போனோம்னா அவங்க வந்து லேப் ஸ்கேல்ல தான் வச்சிருப்பாங்க.
Okay. ஓகே.
நீங்க அதை வந்துட்டு மறுபடியும் வந்து அது ஒரு ஒன் மந்த் பீரியட்ல நீங்க அது அடுத்தடுத்த கமர்ஷியல் ஸ்கேல் கொண்டு வரதுக்கு டைம் எடுக்கும்.
ஓகே.
ஸோ அப்படிங்கிறப்போ கமர்ஷியலா பண்ணிட்டு இருக்கிறவங்கிட்ட போயிட்டு நீங்க வந்து பல்கா வாங்கிட்டு வந்து அப்படியே தாய்ப்பாசி விட்டுக்கலாங்க.
ஓகே. இப்போ இதுக்கான முதலீட்டு செலவு எல்லாம் சொன்னீங்க, அமௌண்ட் சொன்னீங்க. இதுக்கு அரசின் மானிய திட்டங்கள் ஏதாவது இருக்குதா?
ஆமா ஆமா.
நீங்க அது மூலமா பயனடைஞ்சிருக்கீங்க?
அரசின் மானியம் இந்த தொழிலுக்குன்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்கா இல்லைங்க.
ஓகே.
ஆனா வந்து நீங்க எம்எஸ்எம்இ ஸ்கீம்ல போயிட்டீங்கன்னா ஒரு நியூ என்டர்பிரனா வர்றப்போ அந்த ஸ்கீம்ல நீங்க நீட்ஸ் இந்த மாதிரி ஸ்கீம்ல பண்ணலாம்.
ஓகே. லோன் பர்பஸ் நம்மளுக்கு என்ன?
ஆமா, நீங்க மெஷினரிஸ் உண்டான ஸ்கீம்ல இந்த மெஷினரிஸ் உண்டான சப்சிடி ஸ்கீம்ல நம்ம வாங்கிக்க முடியும்.
ம் ம்
ஸோ அது ஒரு twenty five to thirty percentage வரைக்கும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
ஓகே. இதுல நீங்க ஹார்வெஸ்ட் பண்ற மெத்தட் எப்படி?
ஹார்டு நம்ம வந்து தண்ணி பம்ப் பண்ணி விட்டு அதுல ஃபில்டர் கிளாத் கட்டிடுவோங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு செட்டிலிங்காக டேங்க் வச்சிருக்கோம்.
ஓகே.
அந்த டேங்க்ல இருந்து பம்ப் பண்ணி விழுந்ததுக்கு அப்புறம் அது வந்து ஒரு ஒரு ஆஃப் ஆஃப் ஃபீட் வந்து வரைக்கும் ஹைட் வச்சிருக்கோம்.
ஓகே.
அந்த ரீச் ஆனதுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிடுவோம்.
ஓகே.
தண்ணி வந்து வடிஞ்சு கீழே போனதுக்கு அப்புறம் அதை வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துருவோங்க. கலெக்ட் பண்ணி எடுத்து வெயிட் போட்டுருவோம்.
ம் ம்
அந்த வெயிட் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து நியூட்ரிஷனலாக அது கொடுக்குறோங்க.
ஓகே.
ஸோ இந்த கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்னா ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் போட்டு நம்ம பக்காவாக அது க்ளீன் பண்ணணும்.
ஓகே.
ஏன்னா இதுல இருக்கிற இந்த சால்ட்டினஸ் கல் போடுறோம் இல்லைங்களா, அந்த சால்ட் எல்லாம் போயிடணும்.
ம் ம் ஓகே.
ஸோ அந்த ஃப்ரெஷ் வாட்டர் போட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நீங்க அடுத்து ப்ராசஸ் பண்ணலாம்.
அது எவ்வளவு வெயிட் இருக்கணும் அந்த மாதிரி சம்திங் ஏதாவது இது வச்சிருக்கீங்களா? அளவீடு வச்சிருக்கீங்களா? இவ்வளவு வெயிட் இருக்கணும், குறைஞ்சது இவ்வளவு வெயிட் இருக்கணும்னு.
அதாவது இப்போ இரு ஆக்சுவலி வந்து நம்ம இதனுடைய தமிழே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கிராம் ட்ரை வந்து ஒரு நாளைக்கு கிடைக்குங்க ஸ்பைரல்னா பொறுத்தளவுக்கு.
ஆ. ஓகே. ஓகே.
ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம எவ்வளோ க்ரோத் இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த ஓடி செக் பண்ணிட்டு அந்த அந்த க்ரோத்துக்கு தகுந்த மாதிரி மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
ஒரு ஒரு இப்போ நூறுக்கு இருபது அப்படிங்கிற மாதிரி தொட்டியில பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோ ஐம்பது கிலோ வரைக்கும் ரீச் பண்ணுவாங்க.
ம். ம்.
அது வந்து உங்களுக்கு நல்லா க்ரோத் இருந்துச்சுன்னா இந்த ரீச் ஆகும். இல்லைன்னா க்ரோத் வரலைன்னா அது வந்து விட்டுருவோம். டூ த்ரீ டேஸ் விட்டு அதை நம்ம டெவலப் பண்ணி கொண்டு வந்து அதுக்கப்புறம் ஹார்வெஸ்ட் பண்ணுவோம்.
ஓகே. அப்போ பீரியட் டைம் எவ்வளவு ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும்?
இது எண்டு கிடையாது சார்.
ஓகே.
ஆக்சுவலா எண்டு மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனிஷியலா போட்டதுலேருந்து ஒரு பதினஞ்சாவது நாள்லேருந்து நீங்க ஹார்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
ஒன்ஸ் இந்த three months or six month பீரியட்ல வந்து நீங்க டேங்க் வந்து அடியில் இருக்கிற டஸ்டெல்லாம் க்ளீன் பண்றதுக்காக இன்னொரு டேங்க் பம்ப் பண்ணி விட்டுட்டு இதுல இருக்கிறத வந்து நல்லா காய விட்டு க்ளீன் பண்ணி எடுத்துட்டு மறுபடியும் அந்த டேங்க் விட்டு இது பண்ணலாங்க.
ம். ஆக்சுவலி நீங்க சொல்லும்போது ஒரு பெரிய டவுட்.
இதே வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே. எனக்கு நீங்க சொல்லும்போது ஒரு பெரிய டவுட் வருது. போடணும்னா அத மிக்ஸ் ஆயிராதா?
இல்ல சார், ஆக்சுவலாக நம்ம ஹார்வெஸ்ட் பண்றப்பவே அந்த டேபிள் மூலியமா இங்க வருது இல்லையா, அது மெச்சூர்டு பாசி மட்டும் இதுல கலெக்ட் ஆயிரும்.
ஓகே.
மீதி இருக்கிறது சின்ன பாசியில கீழே போயிடும். அதுலயே அது கூடயே போயிட்டு அது வந்து வளரக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே. வராது. ஓகே.
ஸோ நம்ம அதில் பம்ப் பண்றதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் தேர்டு தான் பம்ப் பண்ணி எடுத்து ஹார்வெஸ்ட் பண்ண போறாங்க.
ம் ம்.
இப்போ ஐம்பதாயிரம் லிட்டர் வாட்டர் இருக்குதுன்னா அதுல ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் லிட்டர்ல மட்டும் தான் டெய்லி ஹார்வெஸ்ட் பண்ணுவேன். Fifty thousand to twenty thousand வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம்.
இல்ல நீங்க முக்கியமா சொன்ன விஷயம் வந்து பாத்தீங்கன்னா சன் சொன்னீங்க.
ஆமாம்,
சன்னாலதான் போட்டோசிந்தசிஸ் இதெல்லாம் நடக்குன்னு சொன்னீங்க.
கண்டிப்பா.
இப்போ மழை காலம் இந்த மாதிரி எல்லாம் வந்துருச்சுன்னா இதுல பாதிப்பு இருக்கா? ஹார்வெஸ்ட். ஓகே. இப்போ நீங்க சொல்றபடி பார்த்தா ஏர்னிங் ப்ராஃபிட்ங்கிறது இதுல கொஞ்சம் அதிகமா எடுக்கலாம். இப்போ இதுக்கான மார்க்கெட் தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு?
இங்க வந்து நம்ம சொல்றப்ப மக்களுக்கு புதுசா இருக்குது. நம்ம சாதாரண தொட்டியில என்னடா பாசம் பிடிச்சிருச்சு அந்த கழுவி விட்டு தான் நம்ம பார்த்திருப்போம்.
நம்ம இங்க இட்லி பொங்கல் சாப்பிட்டுட்டு வந்தோம்.
ஆனா பட் இதே சாப்பிடலாமா அப்படிங்கிறப்போ சாப்பிடலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா
இப்போ நான் ஒரு காமன் பீப்புளா கேட்கறேன், நான் இதை சாப்பிட்றதுனால எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு உங்ககிட்ட கேட்டேன் என்ன சொல்லுவீங்க?
ஓகே, நூறு கிராம்ல வந்து அறுபது பர்சன்டேஜ் வந்து இதுல சார் மெயின் பாத்தீங்கன்னா ஸ்பைரலினாவோட பெனிஃபிட்டே வந்து புரோட்டீன்.
ஓகே.
நூ
நீங்க கடந்த பத்து வருஷமா இதுல ஒர்க் பண்ணிட்டு வரீங்க, இது தெரியாம இதுக்குள்ள இறங்கிறாதீங்க அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயம் எது?